Surroundings here, it's your unified teach. Let's go to the lesson. Fifth Standard Science Chapter 1 Organ Systems Respiratory System. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification. ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் த ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் to ஆக்சிசன் டு தி the body தி பாடி அண்ட் dioxide கார்பன் டை tissues. மாணவர்களே சுவாச மண்டலமானது உடலில் உள்ள திசுக்களுக்கு ஆக்சிசனை வழங்கி அத்திசுக்களில் இருந்து கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுகிறது தெர் ஆர் த்ரீ மேஜர் பார்ட்ஸ் ஃபார்மிங் தி ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் ஒன் ஆர்வே டூ லங்ஸ் த்ரீ மசில்ஸ் ஆப் ரெஸ்பிரேஷன் மூன்று முதன்மையான பாகங்கள் இணைந்து சுவாச மண்டலத்தை உருவாக்குகின்றன ஒன்று சுவாச வழி இரண்டு நுரையீரல் மூன்று சுவாச தசைகள் ஒன் ஆர்வே சுவாச வழி தி ஏர்வே இன்க்ளூட்ஸ் தி நேஷனல் கேவிட்டி பாரிக்ஸ் லாரிங்ஸ் டிராகியா புராங்கை அண்ட் லங்ஸ் மாணவர்களே சுவாச வழியானது தாசிக்குழி தொண்டை குரல்வலை பூச்சிக்குழல் பூச்சிக்கிளைக்குழல் மற்றும் நுரையீரலை உள்ளடக்கியது இட் கேரிஸ் ஏர் பிட்வீன் தி லங்ஸ் அண்ட் தி சரௌண்டிங் நுரையீரல் மற்றும் சுற்றுப்புறத்திற்கிடையே காற்று செல்லும் பாதையாக இது உள்ளது டு த லங்ஸ் நுரையீரல் த லங்ஸ் ஆர் தி பிரைமரி ஆர்கன்ஸ் ஆப் தி ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் தே ஆர் பேர்ட் கோன் ஆர்கன்ஸ் அதாவது சுவாச மண்டலத்தின் முதன்மை உறுப்பு நுரையீரல்கள் ஆகும் இவை கூம்பு வடிவமுடைய இணை உறுப்புகள் நியர் தி பேக் போன் ஆன் both சைட்ஸ் ஆஃப் தி ஹார்ட் இவை முதுகெலும்பு தொடரின் அருகில் இரண்டு பக்கங்களிலும் அமைந்துள்ளன த்ரீ மசில்ஸ் ரெஸ்பிரேஷன் சுவாச தசைகள் மசில்ஸ் ஆப் ரெஸ்பிரேஷன் இன்க்ளூட் டயாப்ரம் அண்ட் இன்டர் கோஸ்டல் மசில்ஸ் மாணவர்களே சுவாச தசைகள் உதரவிதானம் மற்றும் உட்புற தசைகளை அதாவது விழா தசைகளை உள்ளடக்கியது தே ஆஸ் பம்ப் அண்ட் புஷ் தி ஆட் Into and out of the lungs during breathing. இவை ஒரு குழாய் போன்று செயல்பட்டு சுவாசத்தின் போது நுரையீரலுக்கு உள்ளேயும் வெளியேயும் காற்றை விசையுடன் தள்ளுகின்றன Let us சி அபவுட் சர்க்குலேட்டரி சிஸ்டம் ஆன் தி நெக்ஸ்ட் வீடியோ திஸ் வீடியோ இஸ் அவைலபிள் இன் தமிழ் or our channel if you like this video please like and share please comment below Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.